Hi friends, welcome to my channel. Karthigai தீபத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி எபிசோடில் வந்து மண்டபத்தில் வந்து தீபாவை கடத்திட்டு போகிறாங்க. ரியா, ரம்யா ரெண்டு பேரும் சேர்த்து கடத்திட்டு போகிறாங்க. இன்றைக்கி தான் வந்து கார்த்தியவே காட்டியிருக்காங்க. கார்த்தி அப்போது கார்த்திக்கு டிரைவிங் வேலை மட்டும்தான் கொடுக்குறாங்க. அவரை வேறு மாஸ் ஹீரோவாகவே காட்ட மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்லையாவது காட்டுவாங்களான்னு. சரி பார்ப்போம். கடத்திட்டு போயிடுறாங்க. கார்த்திக் வந்து கரெக்டாக மண்டபத்தில் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்ததும் என்னாச்சுன்னு பார்க்கல, இது நடந்த விஷயத்தையெல்லாம் கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அருணும் ஆனந்தும் சொன்னதும் கார்த்திக் செம்ம டென்ஷன் ஆகிட்டு, சரி அப்பாவை சாரி அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்க, நான் போய் தீபாவை காப்பாற்றுறேன், அவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்க்குறேன்ட்டு போகிறாங்க. கார்த்திக்கு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து ரம்யாவும் ரியா வந்து டிரைவிங்கு, ரம்யா வந்து தாலி தூக்கிட்டு போனான் இல்லையா, அவன் வந்து பேசினான், எனக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து கார்த்தி பார்த்தாங்க, அதனால் கார்த்தி எனக்கு தான் அப்படிங்க, தீபா இல்லை எனக்கு தான் அப்படிங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரியாவும் சேர்ந்துக்கிற ரம்யா பக்கம் சப்போர்ட்டுக்கு. அந்த சமயத்தில் கொண்டு போய் காரை கொண்டு போய் ஒரு வேன் மேலே மோதி போயிடுறான். ஸோ கீழே இது அப்படியே நிறுத்தும் கீழே விழுந்துடுறாங்க. ரம்யா விழுகிற டைமில் தாலி கீழே போயிடுது. உடனே தீபா என்ன பண்ணுறான்னா அதை கேட்ச் கையில் வச்சுருக்கிறத பிடுங்கிட்டு கார் விட்டு இறங்கி தப்பிச்சிட்றான். தப்பிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு ஓடக்கூடாதா, மலை மேலே தான் போகணுமா, அது மாதிரி சீன் வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது, மலைக்கு போ மலை மேலே ஓடிடுறான். ஓடுனதும் பின்னாடியே ரியாவும் ரம்யாவும் துரத்திட்டு வர்றாங்க. துரத்திட்டு வந்துட்டு பிடிச்சிட்றாங்க ஒரு இடத்துக்கு. ரம்யா ரியாவும் நின்றுட்டுருக்கா. ரியா கையில் தான் துப்பாக்கி இல்லையா இருக்குது இல்லையா, அது வந்து ரம்யாவுக்கு கிடச்சிருது. அப்புறம் ரம்யா இருந்துட்டு தாலியை கொடு, ஏன் அது என்ன என்னோடய தாலி அப்படிங்கிறான். இல்லை இது கார்த்திக்கே எனக்கு கட்டுற தாலி, இன்றைக்கி தான் கல்யாணம், நீ இந்த தடவை நின்றுச்சு, இன்னொரு தடவை கண்டிப்பாக தாலி அவர் கையால் நான் கட்டிப்பேன் அப்படின்னு வந்து ரம்யா சொல்ல, இது நடக்காது நான் இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. நானும் அடையாத விட மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு டைலாக்கும் பேசிகிட்ருக்காங்க. இப்படியே சண்டை மூட்டிடுது. இப்படின்னு துப்பாக்கி சூடு க இன்னொரு பக்கம் வந்து கார்த்திக்கு வந்து போலீஸ் கால் பண்ணி கேட்குறாங்க, மேரேஜ் எல்லாம் என்னாச்சுன்னு. மேரேஜ் நின்றுச்சு அப்படிங்கிறாங்க கார்த்தியோட ஃப்ரெண்ட் போலீஸு. உடனே சரி என்னாச்சுன்னு, இது மாதிரி ரம்யாவும் ரியாவும் தீபாவை கடத்திட்டு போயிட்டாங்க, அவங்கள தான் சேஸ் பண்ணி போயிட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே சரி நீ எந்த இடம்னு சொல்லு, நானும் அலர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க அந்த சரவணன். சரின்ட்டு கார்த்திக்கும் ஒரு பிளேஸு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் போனேன், இந்த இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கார்த்திக்கும் தேடிட்டு போயிட்டுருக்கான்.
உடனே இங்கே சண்டை அடுத்து தீபாவை காட்டுறாங்க. மறுபடியும் இங்கே சண்டை முத்திடுது. துப்பாக்கி வந்து ஒரு கட்டத்தில் சுடுற சத்தம் கேட்குது. இந்த ச இதுக்கு இடையில ஐஸ்வர்யா ஒரு பொந்துக்குள்ளே நின்று இங்கே நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்கான். அவள் எங்கேருந்து வந்தானோ தெரியல. அதை எப்படி கரெக்டாக நோப்பம் முடிச்சு வருவாளாம், இவங்க பின்னாடியே வருவாளாம். ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் இவளுக்கு இதாகாதான், அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை தான். ஆனால் அவன் வந்து ஸ்பாட்டில் இருக்கான். துப்பாக்கி சூடு கேட்குது. இவன் வந்து கண்ணை மூடி நின்றான். யார்? ஐஸ்வர்யா வந்து கண்ணை மூடி நின்றுக்கிறான். துப்பாக்கி சூடு கேட்குது. அதோட எபிசோடு முடியுது. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாளைக்காவது மாசான ஹீரோவாக காட்டுங்க கார்த்தியை, டம்மி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் டைரக்டர் சார்கிட்ட சொல்லணும். பார்ப்போம் நாளைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.